வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். பரீட்சார்த்திகளுக்கு அடையாள அட்டை விவரங்களை உறுதிப்படுத்தும் கடிதங்களை வழங்க விசேட சேவை. ஜனாதிபதியுடனான பேச்சுவார்த்தை வெற்றி. 9 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட கடற்தொழிலாளர்களின் சத்தியாகிரகம் நிறைவு. காலனி வவுச்சர்களின் செல்லுபடியாகும் காலம் பிப்ரவரி 28 வரை நீடிப்பு. அமெரிக்கா ஈரான் நகர்வை தடம் புரள செய்ய திட்டமிடும் இஸ்ரேல். இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக கடந்த 9 நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வந்த கரைவலை கடல் தொழிலாளர்களின் சத்தியாகிரக போராட்டம் ஜனாதிபதியுடன் இடம்பெற்ற வெற்றிகரமான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து கைவிடப்பட்டுள்ளது. தமது வாழ்வாதார பிரச்சினைகளை முன்வைத்து இந்த கடற்தொழிலாளர்கள் கடந்த 9 நாட்களாக தொடர்ச்சியான போராட்டத்தை முன்னெடுத்து வந்தமை குறிப்பிடத்தக்கது. 2026ஆம் கல்வியாண்டிற்கு தெரிவு செய்யப்பட்ட பாடசாலை மாணவர்கள், பிரிவென்னா மாணவர்கள் மற்றும் சில மாதங்களுக்கு வழங்கப்பட்ட 3000 ரூபாய் பெறுமதியான காலனி வவுச்சர்களின் செல்லுபடியாகும் காலம் பிப்ரவரி 28ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. சாதாரண தர பரீட்சை விண்ணப்பதாரர்களின் தேசிய அடையாள அட்டை விவரங்களை உறுதிப்படுத்தும் கடிதங்களை வழங்குவதற்காக ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களம் நாளை பிப்ரவரி 14 சனிக்கிழமை திறந்திருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பத்திரமுல்லையில் அமைந்துள்ள அதன் தலைமை அலுவலகம் மற்றும் காலி, குருநாகல், வவுனியா, மட்டக்களப்பு, நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் உள்ள மாகாண அலுவலகங்கள் நாளை முற்பகல் 8:30 முதல் பிற்பகல் 12:30 வரை செயற்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை தேசிய அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ளாத பரீட்சார்த்திகளுக்கு பரீட்சைக்கு தோற்றுவதற்கு அவசியமான அடையாள அட்டை தகவல் உறுதிப்படுத்தல் கடிதங்களை வழங்குவதற்காகவே இந்த விசேட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பரீட்சார்த்திகள் இக்கடிதங்களை ஆட்பதிவு திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் நேரடியாக தரவிறக்கம் செய்து கொள்ள முடியும். இதுவரை பரீட்சை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்காத பாடசாலை விண்ணப்பதாரர்கள் உரிய முறையில் பூர்த்தி செய்யப்பட்டு அதிபர் அல்லது கிராம உத்தியோகத்தரால் சான்றிதழ் அளிக்கப்பட்ட விண்ணப்ப படிவத்தை உரிய ஆவணங்களுடன் எடுத்து வருமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பரீட்சார்த்திகள் எவ்வித தடங்களுமின்றி பரீட்சைக்கு தோற்றுவதை உறுதிப்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். தெஹ்ரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளை நாசப்படுத்த இஸ்ரேல் முயற்சிப்பதாக ஈரானின் பாதுகாப்பு தலைவர் அலி லாரிஜானி குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் அது பிராந்தியத்தை சீர்குலைக்கும் ஒரு புதிய போரை தூண்டக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளார். புதன்கிழமை கத்தாரின் தோகாவிற்கு விஜயம் செய்து உயர் அதிகாரிகளை சந்தித்த போது ஊடகங்களுக்கு அளித்த கருத்துக்களில் இதனை கூறியுள்ளார். மேலும் புதுப்பிக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ஒரு நுட்பமான கட்டத்தில் இருந்தால் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளை தடம் புரள செய்ய இஸ்ரேல் சாக்குப்போக்குகளை உருவாக்கி வருவதாக கூறினார். எங்கள் பேச்சுவார்த்தைகள் அமெரிக்காவுடன் மட்டுமே. நாங்கள் இஸ்ரேலுடன் எந்த பேச்சுவார்த்தையிலும் ஈடுபடவில்லை. இருப்பினும் இந்த பேச்சுவார்த்தைகளை குறை மதிப்பிற்கு உட்படுத்தி நாசமாக்கும் நோக்கத்துடன் இஸ்ரேல் இந்த செயல்பாட்டில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளது என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.